வாங்கப்பா, நம்ம கார்டனில் பாருங்கள். நேற்று நல்ல மழை, நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே நல்லா காற்று மழை. ஸோ நிறைய செடி கீழே விழுந்துருச்சு. நாங்கள் வந்து ஒரு பத்து மணிக்கு பார்த்தோம், நிறைய இது கீழே விழுந்துருந்துச்சு. அப்புறம் எல்லா செடியும் எடுத்து நாங்கள் கீழே தரையில் வச்சிட்டோம். ஸோ இது முன்னாடியே தெரிஞ்சிருச்சுன்னா முதல்ல கரெக்டாக எடுத்து வச்சுருக்கலாம். ஆனால் இப்படி திடீர்னு மழையும் காற்று வருங்கிறது எங்களுக்கு தெரியாது. நேற்றே சப்ஸ்கிரைபர் கொடுத்த ஈவினிங் சொல்லியிருந்தாங்க, இங்கே சென்னையில் நல்ல மழை காற்று அப்படின்னு. அப்பயே உஷாராயிருக்கணும் இங்கே மழை வரும்னு. நான் இங்கெல்லாம் வராதுன்னு நினச்சேன். ஆனால் காற்று மழை வந்து, அதுவும் மெயினாக அந்த கொக்கோபீட்டு மா சாயிலில், அதாவது மண்ணில் இருக்கிறதெல்லாம் விழுகாது, உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த கொக்கோபீட்டு இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு சீக்கிரம் விழுந்துடும், வெயிட்லெஸ்ஸு. ஸோ அது நான் நிறைய பேர் கேட்குறீங்க, எதுக்கு இந்த ஸ்டிக் வச்சுருக்கீங்கன்னு. ஸோ இப்போ தான் தெரியுது, இது வந்து இந்த மாதிரி ஸ்டிக் வச்சனால இந்த செடியெல்லாம் தப்பிச்சிருச்சு. சின்ன செடி ஆடலை, க்ரிப்பாக பிடிச்சிக்கிருச்சு உங்களுக்கு. இல்லைன்னா இதெல்லாம் ஆடுச்சுன்னா எல்லாமே கீழே விழுந்திருக்கும், அது எல்லாமே வேஸ்ட்டாக போயிருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன செடியெல்லாம் நாங்கள் ஆரம்பத்தில் இந்த மாதிரி ஒரு குச்சி கட்டி க்ரிப்பாக வச்சிடணும். இந்த மாதிரி மீடியா, அதாவது இந்த சிண்டர் மாதிரி கொக்கோபீட் மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி கட்டி வச்சிட்டோம்னா பாதுகாப்பாக இருக்கும். ஸோ ஓரளவுக்கு செடி வந்து தப்பிச்சிச்சு. கொஞ்சம் செடி வந்து டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ அது இந்த மாதிரியெல்லாம் வந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ மெயினாக அந்த காற்றடி காலம், இந்த மாதிரி ஆடி மாதம் காற்றெல்லாம் அடிக்குதுன்னா இந்த மாதிரி ல ஸோ அதாவது வெயிட்லெஸ் மீடியாலாம் கொஞ்சம் நம்ம கீழே தரையோட, அதாவது ட்ரெயின்ஸில் வச்சு கீழே வைக்கிறது பெட்டர்ப்பா. நம்ம ஒரு ஸ்டாண்டு மேலே தூக்கி வச்சோம்னா அங்கேருந்து கீழே விழுந்துச்சுன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு அது எல்லாமே இதாகிடும். பாருங்கள், இது கூட சின்ன செடி கூட கீழே நகர்ந்து வந்திருக்கு காற்றுக்கு. இது நான் காலையில் ஒரு ஆறரை போல் வந்து பார்த்தேன், ஒரு ஆறரை ஏழு மணிக்கு வந்து பார்த்தேன். கொஞ்சம் எல்லாம் நைட்டே இது பத்து மணிக்கு எல்லாத்தையும் இறக்கி கீழே வச்சுட்டோம் மேக்ஸிமம் நாங்கள். மிச்சம் வர்றதுக்கு முன்னாடியே ரெண்டு மூணு செடி கீழே விழுந்து கிடந்துச்சு. அதை மட்டும் தூக்கி வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையுமே நைட்டு இறக்கி வச்சிட்டோம். ஒரு வேளை வைக்காமல் இருந்தோம்னா நிறைய செடி டேமேஜ் ஆகிருக்கும். ஸோ இதெல்லாம் பெரிய பெரிய செடி கீழே விழுகும்போது என்னாகும், இந்த கொப்பெல்லாம் உடஞ்சிரும். ஸோ இயற்கைக்கு முன்னாடியே நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, இதெல்லாம் வரத்தான் செய்யும். இதெல்லாம் மீறி தான் நம்ம செடியை வளர்க்கணும். சில இடத்துலலாம் பார்க்குறேன், குரங்கு வந்து நிறையா ஒடிச்சு போட்டுருது, அது மாதிரி எலி தொல்லை, இந்த மாதிரியெல்லாம் நிறைய தொல்லைகள் இருக்குது. அதெல்லாம் மீறி இந்த மாதிரி இயற்கை காற்று மழை இதுக்கெல்லாம் மீறி தான் நம்ம செடியெல்லாம் வளர்த்து கொண்டு வரணும். ஸோ இதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு எந்தெந்த செடியில் என்னென்ன இருக்குது, இஷ்யூஸ் இருக்குன்னு எல்லாம் செக் பண்ணிவிட்டு இந்த கொக்கோபீட் மீடியாவில் பாருங்கள், எல்லாம் கொட்டிருச்சு ஃபுல்லாகவே, வேரெல்லாம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எப்பயுமே கைவசம் கொக்கோபீட் மீடியாலாம் கைவசம் கொக்கோபீட் வச்சுருக்கணும்ப்பா நம்ம கொஞ்சமாவது. இந்த மாதிரியெல்லாம் ஆயிடுச்சுன்னா மேலே டாப்அப் பண்ணிடணும், அதாவது மூடி வச்சிடணும். இப்போ திடீர்னு கொக்கோபீட் நம்ம கையில் இல்லைன்னா என்ன செய்கிறது, இந்த செடி வீணாக போயிடும்.
உங்களுக்கு நான் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் போட்டுட்டு, ஏற்கனவே நான் கொஞ்சம் வச்சுருந்தேன் அந்த கொக்கோ பீட்டை எடுத்து எல்லாத்தையும் நல்லா நீட்டாக மூடி வச்சுட்டேன். வெயில் வர்றதுக்கு முன்னாடியே செஞ்சிடணும். திருப்பி வெயில் வந்துச்சுன்னா அந்த வேர் வெளியில் தெரிஞ்சிச்சுன்னா அது வெயில் பட்டு கொஞ்சம் இதாகிடும். ஸோ இதெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க்கு தான் நமக்கு. மாடியில் ரெகுலர் ஒர்க்கை விட இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணணும், க்ளீன் பண்ணணும். பாருங்கள், எல்லாமே அப்படியே சாஞ்சிருச்சு. எல்லாத்தையுமே நான் வந்து அது எல்லாத்தையுமே நேற்று சரி பண்ணேன். காலையிலேருந்து இந்த வேலையே எனக்கு சரியாக போச்சு. பாருங்கள், இந்த செடி ஹைட் ஹைட்டாக இருக்குது. பாருங்கள், இந்த ஃபுல்லாகவே வந்து கொக்கோ பீட்டை வந்து நான் டாப் அப் பண்ணிட்டேன். அந்த வேர் தெரியாத அளவுக்கு மூடி வச்சிட்டேன். மூடி வச்சு க்ளோஸ் பண்ணியாச்சு. இந்த கொக்கோபீட் மீடியா ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கிறனால வேரெல்லாம் சீக்கிரம் இதாகிடும். அதே மண் எதுவுமே ஆகாது உங்களுக்கு, மண் டைட்டாக க்ரிப்பாக இருக்கும். பட் ஆனால் அந்த கொக்கோபீட் வந்து என்ன செய்யும் உங்களுக்கு, ரொம்ப லேசாக இருக்கிறனால இந்த மாதிரி ஆகிடும். ஸோ நான் இப்போ இந்த எடுத்துகிட்டு போகும்போது இப்போ கை ஏதோ பட்டு உடஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் ஒரு ஸ்டெம்மு. இது ஸ்டார்டிங்கில் நல்லா தான் இருந்துச்சு, நான் இப்போ எடுக்கும்போது ஏதோ உடஞ்சிருச்சு. ஸோ இதெல்லாம் நடக்கும்ப்பா, நம்ம பார்த்து கரெக்ட் பண்ணணும். எனக்கு இது ஒரு செடி இப்படி ஆயிடுச்சு. இன்னொரு செடி கொஞ்சம், இந்த செடி பாருங்கள், இதுவும் கீழே விழுந்துருச்சு. ஸோ இது புது செடி, நம்ம இப்போ ரீபாட் பண்ண செடி, வேரெல்லாம் வெளியில் தெரியுது. ஸோ இந்த செடிக்கு நான் டாப் அப் பண்ணேன். டாப் அப் பண்ணிவிட்டு இன்றைக்கி எல்லாமே இந்த மேலாப்பில் மூடி வச்சுருக்க துணி எல்லாத்தையுமே இந்த ஷேட் நெட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கொஞ்சம் காய விடணும். மண்ணை கொஞ்சம் கொக்கோபிட்டு மண் எல்லாமே கொஞ்சம் இன்றைக்கி உணரணும். ஈரத்தோடு இருந்துச்சுன்னா கொஞ்சம் இஷ்யூஸ் வந்துடும். கொஞ்சம் லேசாக உணர விட்டு அப்புறம் நாளைக்கு வெயில் அடிச்சிச்சுன்னா அது எல்லாத்தையுமே எடுத்து மூடி வச்சிடலாம். பாருங்கள், இந்த செடி எப்படி இருக்குன்னா ஃபுல்லாகவே வேர் வெளியில் தெரியுது. அதனால் கைவசம் நீங்கள் எப்பயுமே இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம வச்சுக்கிறது நல்லது. நிறைய செடி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நேரத்துலலாம் அது உங்களுக்கு யூஸ் ஆகும்ப்பா. இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு நாளைக்கு திருப்பி எல்லாத்தையுமே இந்த துணியெல்லாம் எடுத்து நல்லாவே மூடி வச்சிடணும் செடியை. ஸோ இப்போ மழை வந்து இப்போ திடீர்னு வரும்னு நம்ம எதிர்பார்க்கல. நல்லா வெயில் டெம்ப்ரேச்சர் ஹையாக இருந்துச்சு. நேற்று தான் ஒரு வீடியோ போட்டேன், நம்ம டெம்ப்ரேச்சர் ஹையாக இருக்கும்போது ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் கொஞ்சம் குறைச்சி கொடுங்க அப்படின்னு. அதுக்குள்ளே இப்போ மழை வந்து இவ்வளோ ஸ்பீடாக நம்ம வந்துருச்சு. ஸோ இந்த டெம்ப்ரேச்சர் திடீர்னு வந்து அப் ஆகுறது, திடீர்னு லோ ஆகுறது, இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா செடிக்கும் ஒரு மாதிரி ஒரு அசௌகரியம். அதாவது நமக்கு எப்படி அப் அண்ட் டவுன் ஆச்சுன்னா உடம்பெல்லாம் ஒரு மாதிரி செய்கிற மாதிரி செடிக்கும் ஸ்ட்ரெஸ் ஆகிடும். செடி ஒன்று போல் இருக்கணும் அதுக்கு நம்மளுக்கு கிளைமேட்டை. திடீர்னு வந்து ஒரு மழை பெய்யுது, திடீர்னு ஒரு வெயில் அடிக்குது, ஹை டெம்ப்ரேச்சர் போகுது, லோ டெம்ப்ரேச்சர் போகுது. பாருங்கள், இதெல்லாம் கூட்டி நாங்கள் க்ளீன் பண்ணிட்டோம். அப்படி ஆகும்போது தான் செடி வந்து இஷ்யூஸ் வரும்ப்பா. குளோரோசிஸ் மாதிரியெல்லாம் இப்போ இன்னைக்கு காலையில் கூட கேட்டிருக்கீங்க நீங்கள், எனக்கு வந்து இலையெல்லாம் மஞ்சள் ஆகுது, அந்த இலை கொட்டுது, இதெல்லாம் அந்த செம்பருத்தியில் கூட எனக்கு இலையெல்லாம் கொட்டுதுங்கிறீங்க. எல்லாமே இந்த டெம்ப்ரேச்சர் தான்ப்பா. செடி வந்து ஸ்ட்ரெஸ் ஆகுது, கிளைமேட் அதுக்கு ஒத்துழைக்கலை, திடீர்னு அப் அண்ட் டவுன் ஆகும்போது இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வரும் உங்களுக்கு. ஸோ நம்ம தான் பார்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை செடிக்கு நடக்குதுன்னா ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு சாப்பாடை ஸ்டாப் பண்ணிடணும்ப்பா. ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்குறத நிப்பாட்டிடணும். செடிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்கக்கூடாது. இப்போ குளோரோசிஸ்ன்னு வந்திருக்குன்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கே சொல்லியிருக்கீங்க. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், குளோரோசிஸ்னால் என்ன, அதை எப்படி நம்ம ட்ரீட் பண்ணணுங்கிறத டீட்டெயில்டாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்துச்சுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், செடிக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறத ஸ்டாப் பண்ணணும், தண்ணி கொடுக்குறத நிப்பாட்டிடணும். பாருங்கள், இப்போ இந்த எல்லாத்தையும் நான் இதை செக் பண்ணிட்டேன். அந்த மேலே போட்டிருக்க அந்த துணி எல்லாத்தையுமே எடுத்து கொஞ்சம் உணர விட்டு, இன்றைக்கி காய விட்டு எல்லா செடியும் காய விட்டு அதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சிடலாம். ஸோ குளோரோசிஸ் வந்துச்சு அப்படின்னா இலை வந்து ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னா லைட்டாக வெளிரி போகும் உங்களுக்கு. அப்போது என்ன செய்யணும், உடனே வந்து நம்ம வந்து அதுக்கு வந்து எப்சம் சால்ட் கொடுக்கணும். எப்சம் சால்ட்டு செடிக்கு ஊற்றலாம், ஸ்ப்ரேயும் பண்ணலாம். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் உங்களுக்கு லைட்டாக தெரியும் போதே பண்ணிடணும். வேறு எந்த ஃபெர்டிலைசர் கொடுக்கக்கூடாது. இப்போ அந்த டைமில் செடியே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ அந்த டைமில் போய் இது பாருங்கள், இது உடஞ்சி போச்சு எனக்கு. அந்த டைமில் போய் நம்ம வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு அதுக்கு ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டே இருந்தாலும் அது ஸ்ட்ரெஸ் ஆயிரும். ஸோ இந்த செடி தான் பாருங்கள், இந்த குளோரோசிஸ் ட்ரீட்மெண்ட் பண்ண செடி ஏற்கனவே இதை காட்டியிருக்கேன். அப்போ எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் இது ரெக்கவர் ஆக ஒரு மாதம் ஆச்சுப்பா. நம்ம டைம் கொடுக்கணும் அதுக்கு நிறையா. ஒரு மா ஒரு மாதத்துக்கு கழித்து தான் அந்த செடி வந்து தன்னைத்தானே சரியாச்சு. அதோட பழைய இலை எல்லாமே மஞ்சளாச்சு, எல்லாத்தையும் நான் கட் பண்ணேன். அப்புறம் புது இலையெல்லாம் நல்ல இலையாக வந்துருச்சு உங்களுக்கு. ஸோ நம்ம டக்கு டக்கு இது வந்து ஒரு நல்ல செடி, ஆரோக்கியமான இருக்க செடி இப்படி தான் இருக்கும். குளோரோசிஸ் வந்த செடியை நான் காட்டுறேன். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எப்படி இருக்குன்னா இப்படி இருக்கும். இப்போ இந்த செடிக்கு வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. காரணம் தண்ணி ஜாஸ்தியாக இருக்குது, செடி வந்து சாப்பாடு எடுத்துக்க மாட்டேங்குது. ஸோ இந்த நேரத்தில் போய் நம்ம வந்து நிறைய அதுக்கு சாப்பாடு கொடுத்தோம்னா அதுவே செடிக்கு ஸ்ட்ரெஸ் ஆகிடும், அதுவே சாப்பிட முடியாது. ஏற்கனவே கொடுத்த சாப்பாடே அது வச்சுருக்கும் மண்ணில். மேற்கொண்டு மேற்கொண்டு அதுக்கு கொடுத்தீங்கன்னா அது சாப்பிட முடியாது, அதுவே செடிக்கு பிரச்சனை ஆகிடும். ஸோ இந்த செடியிலையும் பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது, ஸ்டார்ட் ஆகுது, நரம்பு வெளியில் தெரியுது. இதுதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜு. ஸோ இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபெர்டிலைசர் ஸ்டாப் பண்ணணும், தண்ணி கொடுக்குறத நிப்பாட்டணும். ஈரம் சொத சொதன்னு இருந்துச்சுன்னா லேசாக ஒரு குச்சி வச்சு லைட்டாக கிளறி அதை கொஞ்சம் உணர போடணும். அதுக்காக ரொம்ப நாள் இல்லை, கொஞ்சம் லைட்டாக ஒரு நாளுக்கு லேசாக அந்த காத்தோட்டம் உங்களுக்கு அந்த ஆக்சிஜன் கிடக்கிற மாதிரி லேசாக கிளறி விட்டு கொஞ்சம் ஆற போட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து எப்சம் சால்ட்டை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் வெயிட் பண்ணணும்ப்பா. அட்லீஸ்ட் ஒரு வாரம் பதின பத்து நாளாவது வெயிட் பண்ணணும். உடனே ரிசல்ட் கிடைக்காது. ஏன்னா செடி எடுத்து அது உள்ளே வாங்கி தன்னைத்தானே சரி பண்ணால் அதுக்கு ரொம்ப டைம் கொடுக்கணும் நீங்கள். அதுக்கப்புறம் நல்லா புது இலையெல்லாம் திருப்பி அப்படி வருதான்னு நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். திருப்பி புது இலை அந்த மாதிரி வருதுன்னா அப்போ எப்சம் சால்ட் ஸ்ப்ரே பண்ணணும். இல்லை நம்ம இதை கவனிக்காமல் ஃபுல்லாகவே நம்ம விட்டுட்டு மஞ்ச அந்த மாதிரி மஞ்சளாக ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ தான் வந்து அயன் கொடுக்கணும். அயனை வந்து ஸ்ப்ரே பண்ணாதீங்க. அயன் வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், வந்து ஒன் கிராம் ஒன் லிட்டர் வாட்டரில் செடிக்கு ஊற்றணும்ப்பா. ஸ்ப்ரே பண்ணாதீங்க இலை மேலே, செடிக்கு ஊற்றுங்க. அது ரூட்டு செடிக்கு ஊற்றுனீங்கன்னா இலை வந்து உறிஞ்சிக்காது. ஏற்கனவே பிரச்சனை இருக்குது உங்களுக்கு, இலை எடுத்துக்க முடியாது. ஸோ இப்போ வேருக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா வேர் வழியாக அதுக்கு செடிக்கு சப்ளை ஆகும். சப்ளை ஆகி அப்புறம் அது ரிக்கவர் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகும் உங்கள் செடி சரியாகிறதுக்கு. ஒரு மாதம் வரைக்கும் அதுக்கு எந்த சாப்பாடும் நம்ம கொடுக்கக்கூடாதுப்பா. ஒரு மாதம் வந்து அதை செப்பரேட் பண்ணி அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடித்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் சாப்பாடே வந்து ஹியூமிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். திருப்பி ஃப்ரம் the ஃபஸ்ட்லேருந்து ஹியூமிக் கொடுத்து மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிக்கிட்டு இருக்கு அந்த செடி. அப்படி தான் நம்ம கொண்டு போகணும். இந்த டைமில் உடனே உடனே நம்ம வந்து நாலு நாள்லேயே எனக்கு வந்து சரியாகலைன்னு அடுத்து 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 ஸ்டெப்பு நீங்கள் போய்க்கிட்டே இருந்தீங்கன்னா செடி வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிடும். எல்லா இலையும் கொட்டிடும். அதுக்கு என்ன செய்கிறதுனே தெரியாது. அது ஒரு விதமான ஸ்ட்ரெஸ் கண்டிஷனில் போயிடும். ஏற்கனவே டெம்ப்ரேச்சர் வந்து இப்போ கரெக்டாக இல்லை, நமக்கு வந்து ரொம்ப வந்து காற்றுல ஈரப்பதம் இல்லை, ஒரு மாதிரி இருக்குது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும்ப்பா. இப்படி தான் நம்ம வந்து கொண்டு போகணும். அவசரப்படாமல் பொறுமையாக ஒன்று ஒன்றா நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி புது செடியை நான் சொல்கிறேன். இப்போ திடீர்னு ஒரு செடிக்கு வந்து நீங்கள் ஒரு ஃபெர்டிலைசர் மாற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் சில ஃபெர்டிலைசர் சொல்கிறேன், ஷெட்யூல் ஃபாலோ பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்கிறேன். புதுசாக ஆல்ரெடி நீங்கள் ஒரு செடி வச்சு வளர்த்துட்ருக்கீங்க, இது நாள் வரைக்கும் நீங்கள் ஏதாச்சும் கொடுத்துருப்பீங்க. டக்குன்னு நீங்கள் வந்து உடனே இதுக்கு மாற்றக்கூடாது. பழைய ஃபெர்டிலைசர்லாம் ஸ்டாப் பண்ணி ஒரு மாதம் ஆகணும் செடிக்கு. அதுக்கப்புறம் தான் புது ஃபெர்டிலைசர் நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். டக்கு டக்குன்னு மாற்றுனீங்கன்னா செடி வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிடும்ப்பா. கொஞ்சம் பார்த்து கொடுக்கணும். ஸோ பாருங்கள், இதெல்லாம் ஆரோக்கியமான செடி. சப்போஸ் இதில் வந்து பழைய இலை உதிர்ந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. புதுசாக வர்ற தளிர் கருகுச்சுன்னா தண்ணி ஓவராக இருக்குன்னு அர்த்தம். புதுசாக வர இலை வந்து உதிர்ச்சுன்னா அதுவும் தண்ணி ஓவராக இருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு இஷ்யூ வந்து உங்களுக்கு மீடியாவில் இருக்குது, அதாவது சாயில் மீடியாவை எது வச்சுருக்கீங்களோ அதில் பிரச்சனை இருக்குது. இல்லை அதிகப்படியான ஃபெர்டிலைசர் டக்கு டக்குன்னு கொடுத்துட்டீங்க, அது செடினால் ஏற்றுக்க முடியல. ஸோ அதை நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும்ப்பா. டக்குன்னு ஒரு ஃபெர்டிலைசர் சேஞ்ச் பண்ணுறதோ டக்குன்னு மாற்றுறதோ செடிக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிடும். ஸோ கிளைமேட்டும் ஒத்துழைக்காது. இந்த மாதிரி டைம்லலாம் கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் டோட்டலி நீங்கள் வந்து குறைச்சிடணும். டெம்பரேச்சர் ஹையாக இருக்கும்போது ஆர்கானிக்காக ஓரளவுக்கு கொடுக்கலாம். நீங்கள் கெமிக்கல்ஸ் எல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. டெம்பரேச்சர் இப்படி இருக்கும்போது நம்ம பார்த்து கொடுக்கணும்.
ஸோ இதெல்லாம் ஒரு ஆரோக்கியமான ஒரு செடி. இலை இப்படி தான் இருக்கும். குளோரோசிஸ் வந்துச்சுன்னா இலை ஒரு மாதிரி மஞ்சள் ஆகிடும். ஸோ நீங்கள் நம்ம கொடுக்குறதுல பார்த்து கொடுக்கணும். டக் டக்குன்னு மாற்றாமல் நிதானமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போதே ஸ்டார்டிங்கில் ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன்லேருந்து அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் செடிக்கு கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் மைட்ஸு. இந்த மாதிரி இலை வந்துச்சுன்னா இது மைட்ஸு, பூச்சி இந்த மாதிரி சாப்பிடுது. சரி, நீங்கள் கூட யாரோ சப்ஸ்கிரைபர்கள் கேட்டீங்க, நீங்கள் இவ்வளோ ஸ்ப்ரே பண்ணி உங்கள் செடியில் இதெல்லாம் வந்திருக்கே அப்படின்னு கேட்குறீங்க. என் செடியிலையும் வரத்தான்ப்பா செய்யும். நம்ம வந்து அதுக்கு சொல்யூஷன் தான் நான் சொல்கிறேன். நம்ம ஸ்ப்ரே பண்ணாலும் அதுக்கு மீறியும் பூச்சி வரத்தான் செய்யும். அதெல்லாம் மீறி தான் செடி வந்து வளர்க்க முடியும். பாருங்கள், அந்த மாதிரி இலை, காஞ்ச இலை இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னா புது தளிர் வரும். ஸோ நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணுங்கப்பா. ஃபாலோ பண்ணால் தான் செடி வந்து கரெக்டாக உங்களுக்கு கொண்டு போக முடியும். ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இந்த மாதிரி லைட்டாக மஞ்சளாக தெரியும் போதே நீங்கள் வந்து, அதனால தான் ஷெட்யூலில் ரெகுலராக சொல்கிறேன், எப்சம் சால்ட் வந்து ரெகுலராக நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி இஷ்யூஸ் வராது. அதே மாதிரி நம்ம செடி அசிடிக்காக இருக்கணும். மாதத்துக்கு ஒரு தடவை படிகாரத்தை ஒரு சின்ன பீஸ் வந்து ஃபைவ் கிராம் வந்து உங்கள் மண் இருக்கிற மீடியாவில் புதைச்சி வச்சுருங்க. அது வந்து செடி எப்பயுமே சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் அசிடிக்காக இருக்கும். இப்போ கொக்கோபிட் இந்த மாதிரிக்கெல்லாம் நான் வினிகர் கொடுப்பேன். Thank you friend.